Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் என்ன அப்படின்னா, டிஆர்பில இருந்து வந்திருக்கக்கூடிய முக்கியமான அப்டேட்ஸ் பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். அதாவது நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டம் வாரியா வந்து ரேஷன் கடையில வந்து வேலை வாய்ப்பு வந்து ஓபன் பண்ணிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்ப எந்த டேட்ல வந்து நம்மளுக்கு நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற பத்தி ஒரு முக்கியமான ஒரு சுற்றறிக்கை வந்து கூட்டுறவுத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து நம்மளுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதை பத்தி ஃபர்தரா நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோ வந்து அப் டு எண்ட் வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் நீங்க ரேஷன் கடை ஜாப், அதாவது சேல்ஸ்மேன் அண்ட் பேக்கர் இந்த போஸ்டிங்க்கு கண்டிப்பா நீங்க வேலையை வாங்குறது வந்து நூறு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா சாத்தியமா இருக்கும். முதல்ல எலிஜிபிலிட்டியை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து டேட் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டுக்கு நம்ம வந்து எல்லா டாக்குமெண்ட்ஸுமே முதல்ல வந்து ரெடி பண்ணி வைக்கணும். இதுல இருந்து வந்திருக்கக்கூடிய முக்கியேஷன் கூட நம்ம சொல்லலாம். இந்த குறிப்பு அப்படிங்கிறது கூட்டுறவுத்துறையில இருந்து நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா ஷேர் பண்ணிருக்காங்க. இது வந்து எந்த டேட்ல ஷேர் பண்ணிருக்காங்க அப்படின்னா செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து யார் வந்து யாருக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்னா கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் கோஆபரேட்டிவோடைய ரெஜிஸ்டர் வந்து யாருக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்னா கூடுதல் பதிவாளர் சென்னை மண்டலத்துக்கும் மீதி இருக்கக்கூடிய மண்டல இணை பதிவாளருடைய அனைத்து மண்டலங்களுக்கும் வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா வந்து அப்படியே சுற்றறிக்கையை வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. இதுல பொருள் அப்படிங்கிறத பார்க்கும்போது மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி நாலாம் ஆண்டு மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையம் மூலம் பொது விநியோக திட்டத்தின் கீழ் செயல்படும் கூட்டுறவு நியாய விலை கடை விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர்கள் பணி பணிகளுக்கு பணியாளர்களை தெளிவு செய்வது தொடர்பாக வழிகாட்டு நெறிமுறைகள் தொடர்பாக சாரி தொடர்புதல் தொடர்பாக அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பொருளை வந்து கொடுத்துருக்காங்க. பார்வை யாருக்கு வந்து அனுப்பியிருக்காங்க அப்படின்னா மூணு விதமான கேட்டகரிக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்கள் நேர்முக கடிதம் எண் சொல்லிட்டு நம்மளுக்கு அந்த டேட்லாம் போட்டு டைமிங் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அரசாணை நிலை எண் நூத்தி எட்டுல கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை நாள்னு சொல்லிட்டு நம்மளுக்கு டேட் வந்து கொடுத்துருக்காங்க. விற்பனையாளர் மற்றும் கட்டுனர் தெரிவு பணிகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா வெவ்வேறு நடவடிக்கை எடுத்து நடவடிக்கைகளுக்காக கால வரையறை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு சில டைமிங்கோட நம்மளுக்கு வந்து கொடுத்துரு கொடுத்துருக்காங்க. இந்த மூணு பார்வைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜியோ வந்து அப்படியே வந்து பாஸ் ஆயிருக்கு. செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இந்த ஜியோ வந்து பாத்தீங்கன்னா ஷேர் பண்ணிருக்காங்க. அந்த ஜியோ தான் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். இப்போ நம்மளுடைய டாபிக்ல வரலாம். இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையத்தின் மூலம் பொது விநியோக திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் கூட்டுறவு நியாய விலை கடை விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர்கள் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு டேட் தான் தேதிய காலி பணியிடங்களுக்கு பணியாளர்களை தெரிவு செய்வது தொடர்பாக கீழ்கண்ட அறிவுரைகள் வழங்கப்படுகிறது. என்னென்ன அறிவுரைகள் அப்படிங்கிற நம்மளுக்கு வந்து பார்ப்போம். புதுப்பணி நிலை நிலைத்திறனில் வழங்க வேண்டிய செயலர் மற்றும் உதவி செயலர் பதவி உயர்வுகளை வழங்கிய பின்னரே வந்து காலி பணியிடங்களை நிரப்பப்பட வேண்டும். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மேல இருக்கக்கூடிய ஹெட் ஆபீசரை வந்து பாத்தீங்கன்னா சேஞ்ச் பண்றது, அவங்களுடைய ப்ரொமோஷன் வந்து இன்க்ரீஸ் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு வந்து பண்ணிடணும். அது பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அதாவது ரேஷன் கடை ஜாப், சேல்ஸ்மேன் அண்ட் பேக்கிங் ஜாபுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்கணும் அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் அறிவுரையில வந்து சொல்லிடுறாங்க. ரெண்டாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதனை தொடர்ந்து கீழ்நிலை பணியிடங்கள் பணியிடங்களை நிரப்ப வேண்டும் அப்படிங்கிறத வந்து கொடுத்திருக்காங்க. அதன் பின்னரே விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர் பணியிடங்கள் காலி பணியிடங்களுக்கான கணக்கினை வந்து பாத்தீங்கன்னா அறிவிக்க வேண்டும் அப்படிங்கிற உங்களுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இந்த கூட்டுறவு இந்த கூட்டுறவு நியாய விலை கடையில் விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர்கள் தெளிவு செய்வது தொடர்பாக வழிகாட்டு நெறிமுறைகள் இவ்விணைப்பில் கண்டுள்ளபடி தொடர்பு கொண்டு தொடர்புபடுகிறது அப்படிங்கிற நமக்கு அப்டேட் வந்து கொடுத்திருக்காங்க. மேற்கொண்ட இந்த வழிகாட்டி நெறிமுறைகள் அப்படிங்கிறது பார்வை மூணில் காணும் விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர் தெளிவு பணிகள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இவ்வாறு கட்டப்பட்ட இவ்வாறு காட்ட கட்ட நடவடிக்கைகளுக்காக கால வரையறை, அதாவது டார்கெட் டேட் ஆஃப் கம்ப்ளீஷன் அப்படிங்கிற நம்மளுக்கு ஒரு ரிப்போர்ட்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஷெடியூல் ஆகியவற்றை நீங்க வந்து பின்பற்றுமாறு வந்து பாத்தீங்கன்னா கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படிங்கிற நம்மளுக்கு வந்து அப்டேட்டா வந்து கொடுத்திருக்காங்க. இணைப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இணைப்பு வந்து யாருக்கெல்லாம் வந்து கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் வந்து அனுப்புறாங்க அப்படின்னா, மாநில ஆட்சேர் ஆள் சேர்ப்பு நிலைய நிலையத்தால் வகுக்கப்பட்ட வழிகாட்டு நெறிமுறைகள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து இணைப்புல வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வந்து விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர் தெளிவு பணிகள் சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து டைமிங்ல வந்து கொடுத்துருக்காங்க. இதுல நகல்கள்னு சொல்லிட்டு யார் யாருக்கெல்லாம் இது வந்து போயிருக்கு அப்படிங்கிற உங்களால பார்க்க முடியுது. அப்படியே கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா வந்து டார்கெட் ஆஃப் டேட் கம்ப்ளீஷன் அப்படிங்கிற ஒரு ஷெட்யூல் நம்மளுக்கு வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. சேல்ஸ்மேன் அண்ட் பேக்கர் ரெக்ரூட்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. டிஆர்பி அதாவது டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்ஸ்ல இருந்து நம்மளுக்கு வந்து அப்டேட்ஸ் வந்து வந்திருக்குது. இதுல ஃபர்ஸ்ட் வந்து எந்த டேட் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அடுத்த மாசம், அதாவது செப்டம்பர் ஏழாம் தேதி என்ன பண்றாங்கன்னா getting resolution minutes from societies, அதாவது நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சொசைட்டிஸ்ல எவ்வளவு வேக்கண்ட் காலி பணியிடங்கள் வந்து இருக்கு. ஆக்சுவலா இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ஏஜ் இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ் சேல்ஸ்மேன் பேக்கர்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தெட்டு வயசுல ஆகி வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா ரிட்டையர் ஆகக்கூடிய தருணத்துல அந்த இடத்துல எவ்வளவு காலி பணியிடங்கள் வந்து இருக்கு அப்படிங்கறத என்ன பண்ண சொல்றாங்க அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெசல்யூஷன் வந்து எடுக்க சொல்றாங்க. அதெல்லாம் எடுத்து நீங்க ரெடி பண்ணி வச்சதுக்கு அப்புறம் டிஆர்பி கூட வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிட்டி மீட்டிங் அப்படிங்கிற வந்து எத்தனாம் தேதி நடக்குது அப்படின்னா அக்டோபர் எட்டாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா கமிட்டியுமே என்ன பண்றாங்க அப்படின்னா டிஆர்பில வந்து மீட்டிங் வந்து நடத்துறாங்க. அந்த மீட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கா எவ்வளவு நம்ம காலி பணியிடங்களை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம், எந்தெந்த மண்டலத்துல எவ்வளவு காலி பணியிடங்கள் வந்து அவைலபிளா இருக்கு அப்படிங்கறதெல்லாம் ஒரு நோட் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா மீட்டிங் மாதிரி வந்து போடுறாங்க. அந்த மீட்டிங்ல போட்டதுக்கு அப்புறம் எந்த டேட்டு எந்த டைமிங் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு வந்து நோட்டிபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுல வந்து டேட் ஆஃப் நோட்டிபிகேஷன் அப்படிங்கிற இடத்துல வந்து நியூஸ் பேப்பர்ல வந்து பாத்தீங்கன்னா நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ற டேட் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அந்த டேட்ல உங்களுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணி அந்த டேட்லயே ஆன்லைன்ல அப்ளை பண்ணிக்கலாம். ஆக்சுவலா இது வந்து போன வருஷம்லாம் வந்து ஆன்லைன்ல தான் நம்ம வந்து பண்ற மாதிரி இருந்துச்சுங்க. அதே மாதிரி வந்து இந்த வருஷமும் வந்து ஆன்லைன்ல தான் பண்ற மாதிரி இருக்கும். காமனான category B C M B C category general கேட்டகரிக்குலாம் ஐநூறு ரூபாய் ஃபீஸ் வந்து நீங்க பேமெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். மீதி கேட்டகரிக்கு வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது அப்படின்னா வந்து ஃப்ரீயா கூட இருக்க சான்சஸ் இருக்கு. சரிங்களா? ஓகே, இந்த இதுக்கு இந்த அப்ளிகேஷனுக்கான லாஸ்ட் டேட் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா நவம்பர் ஏழாம் தேதி வரைக்கும் நமக்கு வந்து டைமிங் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு ஒன் மந்த் வந்து டைம் இருக்கு. ஒன் மந்த்துக்குள்ள நீங்க என்ன பண்ணணும்னா ஆன்லைன்ல வந்து அப்ளிகேஷன் பண்ணணும் அப்படிங்கிற சொல்றாங்க. இதுல downloading and printing all application enclose வந்து வந்து டாக்குமெண்ட்ஸ் வந்து என்க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம வந்து இன்டர்வியூக்கு வந்து அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற டேட்டும் நமக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இதுல வந்து கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூ டேட் வந்து டூரேஷனை பொறுத்த வரைக்கும் நவம்பர் இருபத்தி அஞ்சுல இருந்து டிசம்பர் ஒன்பதாம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா இன்டர்வியூக்கான கால் லெட்டர் அந்த இதெல்லாம் வரும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய எல்லா மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையத்திலுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த அப்டேட் வந்து கொடுப்பாங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் பண்ணி சம்மந்தப்பட்ட மாவட்ட வெப்சைட்ல T R B Chennai, T R B Ramnad, T R B Madurai அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் டிஆர்பி வெப்சைட் இருக்கு. அந்த வெப்சைட்க்கான லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். போயிட்டு ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. அங்க போயிட்டு நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா நீங்க செலக்ட் ஆயிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத ஃபைனல் லிஸ்ட் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து மெரிட் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த லிஸ்ட்ல நேம் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஜாப் வந்து கன்ஃபார்மா கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு வந்திருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சுற்றறிக்கை. இந்த சுற்றறிக்கையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, எவ்வளவு வேக்கண்ட் வரும் அப்படிங்கிற நீங்க எதிர்பார்க்கறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. ஓகே ப்ரோ, இதுக்கு உண்டான செலக்ஷன் மோட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா இன்டர்வியூ பேஸ் பண்ணி தான் எடுப்பாங்க. இதுக்கு மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சேல்ஸ் மேனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்ண போறீங்கன்னா டுவெல்த் வந்து பாஸ் பண்ணியிருந்தா போதுமானதுங்க. அதே மாதிரி பேக்கர் அப்படிங்கிற போஸ்டிங் அப்ளை பண்ணணும் அப்படின்னா நீங்க டென்த் பாஸ் பண்ணியிருந்தா போதுமானது. தாராளமா இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுல வந்து ரெண்டு விதமான மார்க் பேஸ் பண்ணி பார்ப்பாங்க. நீங்க வந்து சேல்ஸ்மேனுக்கு அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா உங்களோட டுவெல்த்ல வந்து எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கறத ஃபிஃப்டி பர்சன்டேஜும், இன்டர்வியூல நீங்க எப்படி வந்து பாத்தீங்கன்னா பேசுறீங்க, எப்படி இன்டர்வியூல வந்து நீங்க ஆன்சர் பண்றீங்க அப்படிங்கறத பார்த்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜும் டோட்டலா ஹண்ட்ரட் பர்சன்டேஜுக்கு உங்களை வந்து பாத்தீங்கன்னா செலெக்ஷன் மோட வந்து பாத்தீங்கன்னா எடுப்பாங்க. இந்த ப்ரொசீஜர் வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. இதை பத்தின ஃபர்தர் அப்டேட்ஸ் நோட்டிபிகேஷன் வந்து கூட்டுறவுத்துறையில இருந்து வரும்போது கண்டிப்பா நம்ம சேனலை உங்களுக்கு நான் வீடியோவா ஷேர் பண்றேன். யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எந்த ஏஜ் லிமிட்ல இருக்கக்கூடியவங்க அப்ளை பண்ணலாம், என்னென்ன டாக்குமெண்ட்லாம் இதை நம்ம என்க்ளோஸ் பண்ணிட்டு அப்ளை பண்றது. நீங்க தமிழ் மீடியம் படிச்சிருந்தீங்கன்னா பிஹெச்டி தயவுசெய்து வாங்கி போய் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுல இருபது சதவீத இட இடஒதுக்கீடு அப்படிங்கிறது வந்து இருக்குங்க. மீதி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா காமனா இருக்கக்கூடிய எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்ளை பண்ற மோட்ஸ் எல்லாமே ஆன்லைன்ல தான் இருக்கும். ஸோ எப்படி அப்ளை பண்ணணும், எப்படி டாக்குமெண்ட் என்க்ளோஸ் பண்றது, எப்படி ஃபீஸ் பேமெண்ட் பண்றதுங்கிறத பத்தி நம்ம அடுத்தடுத்த அப்டேட்ல வந்து வீடியோவா பார்க்கலாம். இந்த வீடியோ யூஸ் பண்ணுச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட்.